நம்ம டிஎன்டிவி தமிழ் ஊடகம் சேனலை நீங்க அப்பப்ப வர அப்டேட்ஸை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு கீழே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் Vijay Mahalakshmi, bye bye.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
ஏனுங்க, கோயம்புத்தூர்ல தனிச்சிறப்பான மரச்செக்கு எண்ணெய் ஆலை இருக்குதுங்க. முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட்டு மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்ணு முன்னாடியே அரைச்சு சூரிய ஒளியில வச்சு முறையா விக்கிறாங்கங்க. தொடர்புக்கு தமனி மரச்செக்கு எண்ணெய் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கும் அன்பு வணக்கம். கீழடி தொடர்பாக அதில் நடைபெற்ற தவறுகளை, பிழைகளை நாம் சுட்டிக்காட்டும் பொழுது வழக்கம் போல கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கூட்டத்தினர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவருடைய தவறுகளை சுட்டிக்காட்டினால் உடனே சுட்டிக்காட்டுபவர்களை நீங்கள் பார்ப்பன கைக்கூலி, சங்கி, பாஜக பி டீம் என்றெல்லாம் அவதூறு பரப்புவார்கள். இதே போல இந்த பிராமணிய பார்ப்பனிய ஆதரவு மனப்பான்மையில் இருக்கக்கூடிய இந்துத்துவவாதிகள் அவர்கள் தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டினீங்கன்னா உடனே நான் சுட்டி காட்டுபவர்களை நீ வந்து கிறிஸ்தவன், நீ வந்து இஸ்லாமியன், நீ வந்து தீவிரவாதி, நீ வந்து திராவிட கைக்கூலி என்பார்கள். இந்த இரண்டு தரப்புமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு அடிப்படையில் அழிவு சக்திகளாகத்தான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றன. அது நேரடியாக அவர்கள் அழிவை செய்யாவிட்டாலும் கூட அவர்கள் செய்கின்ற எல்லா விளைவுகளுமே தமிழர்களுக்கு ஒரு பேரழிவைத்தான் தருகின்றன என்பதுதான் கடந்த கால வரலாறாக இருக்கு. நம்ம கீழடியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, தமிழ்நாடு என்பதே நான் பல பல முறை சொல்லியிருக்கேன், பல மேடைகளில் நான் அதை பேசியிருக்கேன், வலியுறுத்தியிருக்கேன். நீங்கள் தமிழ்நாட்டையே நீங்கள் அகழ்வாய்வு செய்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருங்காட்சியகம் அருங்காட்சியகமாகத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் பழமையான தொன்மை வாய்ந்த தமிழருடைய அடையாளங்கள் எல்லாம் மண்ணுக்குள் புதைந்து கிடக்கின்றன பல ஆயிரம் ஆண்டு காலமாக என்று நான் கூறுவதுண்டு. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தொல்லியல் துறை என்ன பண்ணாங்கன்னா ஒரு நூற்றி அறுபது இடங்களுக்கு மேலே வந்து அங்கங்கே சிறு சிறு குழிகளாக தோண்டி பலவற்றை பொருட்களை எடுத்தாங்க. அதில் ஒன்று ரெண்டு இடங்கள் தான் வந்து மேற்கொண்டு அகழ்வாய்வு செய்து அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து காட்சிப்படுத்தினார்கள். அதில் வந்து அதற்கு அதற்கான அறிக்கைகள் எங்கே இருக்குன்னு நமக்கு இன்னும் தெரியல. ஆனால் அதே வேளை வந்து அந்த பொருட்கள் எல்லாம் அங்கங்கே அருங்காட்சியகத்திலோ அல்லது தனியார் பள்ளிக்கூடங்களிலோ அல்லது த தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்திலோ எங்கேயோ அது வைக்கப்பட்டிருக்கிறது. இதே போல இந்திய தொல்லியல் துறை, மொத்தம் ரெண்டு தொல்லியல் துறை இருக்குது. ஒன்று தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தொல்லியல் துறை ஒன்று, அடுத்தது இந்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தொல்லியல் துறை. இந்த இரண்டு துறைகளுமே அவர்கள் அகழ்வாய்வு செய்ய தகுதியானவர்கள். தமிழ்நாடு தொல்லியல் துறை தமிழ்நாட்டுக்குள்ள அகழ்வாய்வு பண்ணுவாங்க. இந்திய அளவில் எல்லா மாநிலங்களிலும் அகழ்வாய்வு செய்வதற்கு உரிமை படைத்தவர்கள் ஏஎஸ்ஐ என்று சொல்லக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அந்த தொல்லியல் துறை. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்கிற அதிகாரியை இந்திய தொல்லியல் துறை தமிழ்நாட்டுக்கு அனுப்புது. நீங்க போய் அகழ்வாய்வு செய்யுங்க, எந்த இடம் பொருத்தமான இடம்னு பார்த்து அகழ்வாய்வு செய்யுங்கன்னு பார்க்குது. அந்த நேரத்தில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தேர்ந்தெடுத்த இடம் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கீழடி இருக்கக்கூடிய அந்த இடத்தை தேர்ந்தெடுக்கிறார். ஏன் அந்த இடத்தை அவர் தேர்ந்தெடுக்கிறார்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட அதற்கு முன்பாக தமிழ்நாடு தொல்லியல் துறை அந்த கீழடியை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள் மொத்தம் நாற்பது இடங்களில் அவர்கள் அகழ்வாய்வு செய்து செய்து அவர்கள் அது அதை ஆங்கிலத்தில் பொட்டன்ஷியல் சைட் என்று சொல்வார்கள். அதாவது அகழ்வாய்வு செய்வதற்கு தகுதியான இடம் என்று அங்கே வந்து சான்றுகள் ஆதாரங்கள்லாம் எடுத்தாங்க. இதை அடிப்படையாக கொண்டுதான் அமர்நாத் ராமகிருஷ்ணன் கீழடியை தேர்ந்தெடுக்கிறார். ஏன்னா இது பெரிய ஒரு சுற்றிலும் வந்து ஏராளமான நாகரிகங்கள் இருக்க இருக்கின்றன, சான்றுகள் இருக்கின்றன. எனவே இந்த இடத்தை நம்ம வந்து தோண்டி பார்ப்போம் அப்படின்னு தோன்றார். அவருக்கு நல்ல வாய்ப்பாக நல்ல உப துணை அதிகாரிகள் எல்லாம் அவர்களுக்கு வந்து அகழ்வாய்வு செய்யக்கூடிய அனுபவம் வாய்ந்தவங்களாக இருந்தாங்க. வெற்றிகரமாக அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழடியில் ஒரு நகர நாகரிகம் இருந்ததற்கான கட்டுமானங்கள் அது வந்து கிடைத்தது. நீங்க தமிழ்நாட்டிலேயே இதுவரை நம்ம அகழ்வாய்வு செய்து தோண்டி எடுக்கப்பட்ட இடங்கள்ல, அகழ்வாய்வு செய்த இடங்கள்ல இது போன்ற நகர நாகரிகம் இருக்கக்கூடிய கட்டுமானங்கள் இருக்கக்கூடிய ஒன்று வந்து முதன் முதலாக கீழடியில் கிடைத்திருக்கிறது. இதுதான் அடிப்படை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதனால அங்க மட்டும்தான் நகர நாகரிகம் இருந்திருக்கிறது என்கிற முடிவுக்கு வந்து கொண்டு போய் விடக்கூடாது, மக்களை வந்து நிறுத்தி விடக்கூடாது என்பதுதான் தொடக்கத்திலிருந்து சுட்டி காட்டுறோம். என்ன காரணம்னா, தமிழ்நாடு எத்தனாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உடையது. அதுல குறிப்பாக கீழடியில வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் போன்ற ஆய்வறிஞர்கள் என்ன சொல்றாங்க, நூற்றி பத்து ஏக்கருக்கு மேல இருக்கு, முந்நூறு நானூறு ஏக்கர் வந்து லட்சக்கணக்கான சதுர மீட்டருக்கு நம்ம வந்து தோண்டும் அளவிற்கு இங்க வந்து பொட்டன்ஷியல் இருக்கு. ஐயா இன்னும் கூட ஒரு படி மேல போய் என்ன சொல்றாங்க அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஐயா, மதுரைக்கு கீழே நீங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய நாகரிகம் புதைந்திருக்கிறது, அதெல்லாம் இப்ப மேல கட்டுமானங்கள் ஆயிடுச்சு, அப்ப நம்ம தோண்ட முடியாத நிலையில இருக்கும்னு சொல்றாரு. அப்போ அந்த இடத்துல போயிட்டு இவங்க வந்து அகழ்வாய்வு பண்றாங்க. அந்த நகர நாகரிகத்திற்கான ஒரு சான்று அந்த கட்டுமானங்கள் கிடைக்குது, நிறைய பொருட்கள் கிடைக்கின்றன. அந்த பொருட்களை எல்லாம் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை அதையெல்லாம் அங்கேயே வந்து சைட் மியூசியம் என்று சொல்வார்கள். அதை எந்த இடத்தில் அகழ்வாய்வு செய்யப்படுகிறது அந்த இடத்திலேயே ஒரு அருங்காட்சியகம் அமைப்பதற்கு பெயர் ஆங்கிலத்தில் சைட் மியூசியம். அப்போ அந்த அகழ்வாய்வு அருங்காட்சியகமாக அந்த இடத்துல வந்து தமிழ்நாடு அரசு தான் இப்போ வந்து அதை நிலைநிறுத்தியிருக்காங்க. இப்போ ஒரு திறந்த வெளி அருங்காட்சியகமாகவும் அந்த இடத்தை தோண்டப்பட்ட இடத்தை செய்வதற்கான முயற்சியில தமிழ்நாடு அரசு ஈடுபட்டிருக்கு. சரி, முன்னதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே குறிப்பிட்டதை போல ரெண்டு துறைகள் இருக்கின்றன. ஒன்று மாநிலத்துறை, இன்னொன்று இந்திய அரசினுடைய துறை. இந்த இரண்டாயிரத்தி பதினான்கு பதினாறு ஆகிய இரண்டு முதல் மற்றும் இரண்டாம் காலகட்டங்களில் கட்ட ஆய்வுகளில் ஈடுபட்ட அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் தான் இந்த வெறும் ஐந்து சதுர கிலோமீட்டர் அளவுக்கு தான் அவர் ஆய்வு செய்கிறார். மொத்தம் நூற்றி பத்து ஏக்கர் அங்க இருக்கின்றாங்க இப்போதைக்கு அங்க அகழ்வாய்வு செய்யப்பட வேண்டிய இடங்கள். அதுல இவருக்கு இந்த கட்டுமானம் கிடைச்சது, அதுல இவருக்கு இந்த பொருட்கள்லாம் கிடைச்சது. இப்ப நமக்கு என்ன மிக முக்கியமா நம்ம கவனிக்கணும் வந்து பார்த்தா, இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டுமானங்கள் தவிர மீதம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எடுக்கப்பட்ட பானை ஓடுகள், அதே போல் அங்கே இருக்க எடுக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் அங்கு மட்டும்தான் இருந்தனவா அப்படின்னு வந்து பார்த்தா இல்லை. அதற்கு முன்னதாகவே எழுத்து வரி வடிவம் கிறுக்கல்களாக இருக்கக்கூடிய வரி வடிவம் கொண்ட பானை ஓடுகள் சென்னிமலை அருகே இருக்கக்கூடிய கொடுமணல் என்கிற இடத்திலும் உடுமலை அருகே இருக்கக்கூடிய புரந்தல் என்கிற இடத்திலும் ஏற்கனவே கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பெயர் தமிழி என்று மிக அனுபவம் வாய்ந்த தொல்லியல் ஆய்வறிஞர் ராஜன் அவர்கள் நிரூபித்திருக்கிறார். அது கிமு முன்னூறு கிமு மூன்றாம் நூற்றாண்டு என்று அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த தமிழ் எழுத்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் எழுத்து உருவான காலகட்டங்களில் மொத்தம் வந்து ஒரு பதினெட்டு மொழிகள் வந்து எடுக்கிறாங்க. பதினெட்டு மொழிகளுடைய எழுத்துக்கள் தான் பழமையான தொன்மையான மொழிகள் என்று அகழ்வாய்வுல வந்து நமக்கு ஆய்வுகளில் கிடைக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து இருக்கக்கூடிய ஒரு எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழி. இந்த தமிழ்ங்கிற எழுத்துக்கு முன்பாக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அளவுல மிக பழமையான ஒரு எழுத்துருவமாக கூறப்பட்டது அசோகனுடைய பிராமி. இந்த அசோகனுடைய பிராமி என்கிற இந்த பிராமி என்கிற சொல் வடமொழி சொல், சரிங்களா? இந்த பிராமணர்களை குறிக்கக்கூடிய சொல்லாக பிராமின்னு கொண்டு வந்துடுறாங்க. இந்த பிராமி என்கிற சொல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராமி எழுத்து கண்டுபிடிப்பதற்கப்பட்டதற்கு, இந்த பிராமி எழுத்தினுடைய முதல் அந்த வடி வரி வடிவம் கிடைக்கப்பெற்றதற்கு முன்னதாகவே இருநூறு முன்னூறு ஆண்டுகள் பழமையானது இந்த தமிழி என்கிற எழுத்து. இது கொடுமணல்ல கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதே போல கீழடியில் கிடைக்கப்பெற்றிருக்கிறது, புரந்தல்ல கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கீழடியில் இந்த ஐந்து ஏக்கர் நிலத்தில் வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் செய்த அகழ்வாய்வில் கிடைக்கப்பெற்ற பானை ஓடுகளை விட மிக அதிக எண்ணிக்கையில் கொடுமணலில் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கொடுமணல் அப்படிங்கிறது வந்து பதிற்று பத்து அப்படிங்கிற சங்ககால இலக்கியத்தில் சொல்லப்பட்டது போலவே இருக்கு அப்படிங்கிறதா மிக முக்கியமா நம்ம வந்து கவனிக்கப்பட வேண்டியது. இது குறித்து வந்து பாத்தீங்கன்னா அகழ்வாய்வுத்துறையினுடைய அதிகாரி ஸ்ரீதர் அவர்கள் அவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் உள்ள விவரங்களை நான் வந்து முதல்ல படிக்கிறேன், வாசிக்கிறேன். இன்றைய கொடுமணல் சங்ககால கொடும் மணம் ஆகும். பதிற்றுப்பத்தில் கொடுமணம் பற்றி இரண்டு இடங்களில் குறிக்கப்பெற்றுள்ளது. இவ்வூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு மாதிரி அகழாய்வு குழி தோண்டப்பட்டது. ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க, தோண்டப்பெற்றது. அந்த அகழாய்வில் ரோமானிய ஓடு ஒன்று கிடைத்தது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் தமிழ் பல்கலைக்கழகம் மூன்று பருவங்களில் அகழ்வாய்வு செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு முதல் நம் துறை இரு பருவங்களில் அகழாய்வை மேற்கொண்டது. இந்த அகழாய்வுகள் மூலம் கொடுமணம் கிமு மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து நிலை பெற்றிருந்த ஊர் என கூறலாம். கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதலே இவ்வூர் இருந்ததற்கான சான்றுகளும் கிடைத்துள்ளன. கொடுமணம் தொடக்கத்தில் வேளிர் நகரமாக உருவாகி, அதாவது விவசாய நகரமாக உருவாகி, கால அடைவில் வெளிநாட்டாரும் வடநாட்டாரும் வந்து செல்லும் வணிக மையமாக எழுச்சி பெற்றது என்பதை இங்கு நடைபெற்ற அகழாய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன.
செறிவான செயல்களை பட படைத்த சென்னா புலவர் கபிலர் கொடுமணம் பட்டவனை மான் நன்கலம் என்று நான்கு சொற்களால் மிகச் சுரு சுருக்கமாக குறிப்பிடுவார். அச்சொற்கள் உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை என்பதை இந்த அகழாய்வுகள் உறுதிப்படுத்துகின்றன. அங்கு கிடைத்த தொல்பொருட்கள் கொடுமணம் பண்டை நாளில் உலகம் போற்றும் பெருமையுடைய நகரமாக எழுச்சி பெற்றிருந்த தன்மையை காட்டுகின்றன. சங்ககாலத்தை காலவரையறை செய்ய கொடுமணல் அகழாய்வுகள் பல சான்றுகளை அளித்துள்ள அளித்துள்ளன. மேலும் இப்பகுதி மக்கள் தொழில்துறையில் முன்னேறியிருந்தார்கள் என்பதும் இந்த அகழாய்வுகள் நமக்கு உறுதிப்படுத்துகின்றன அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அதுல கிடைக்கப்பெற்ற பொருட்கள்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன சொல்றாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா, கொடுமணல்ல மொத்தம் பதினைந்து கட்டமாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அது என்ன சொல்றாங்க வந்து பாத்தீங்கன்னா, அதுல ஒரு முதல் கட்டத்துல வந்து இக்குழியில் மூன்று வகையான மண் அடுக்குகள் காணப்பட்டன. இக்குழியில் அரிய வகை கல்மணிகள், சங்கு வளையல்கள், வளையல்கள் செய்ய அறுக்க பயன்பட்ட சங்குகள், கண்ணாடி வளையல்கள், மான் கொம்புகள், வட்டச்சில்லுகள், கூரை ஓடுகள் போன்றனவும் கண்டெடுக்கப்பட்டன. கீறல் குறியீடுகள் கொண்ட மட்கலங்கள், தமிழ் எழு தமிழ் எழுத்துக்களை கொண்ட மட்கலங்களின் ஓடுகள் போன்றவையும் சேகரிக்கப்பட்டுள்ளன. அப்போ கிமு மூணாம் நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டு என்று சொல்லக்கூடிய கிமு முன்னூறு முன்னூறு இப்ப வந்து கீழடியுமே வந்து இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய சான்று, அமர்நாத் ராமகிருஷ்ணன் கொடுக்கக்கூடிய சான்று அது வந்து கிமு முன்னூறு மூன்றாம் நூற்றாண்டு தான். அமர்நாத் ராமகிருஷ்ணன் தற்பொழுது வந்து இந்த சர்ச்சை ஏற்பட்டதற்கு காரணம், கீழடி என்பது கிமு எண்ணூறாம் நூற்றாண்டிலிருந்து முன்னூறாம் நூற்றாண்டு வரைக்குமான அந்த காலகட்டத்தை சேர்ந்தவையாக இருக்கலாம் என்று அவர் கொடுத்தது. அதற்குத்தான் ஆதாரம் கேட்கிறது, சான்று கேட்கிறது இந்திய தொல்லியல் துறை. நீங்க கிமு முன்னூறு என்பதற்கு தான் இப்ப சான்று இருக்கு. ஆனா நீங்க வந்து இன்னும் அதற்கு முன்னாடி ஐநூறு ஆண்டுகள் எடுத்துட்டு போறீங்க. அப்ப அந்த ஐநூறு ஆண்டுகளுக்கான மிகச்சரியான சான்றுகள், ஆவணங்கள், அறிவியல் பூர்வமான ஆவணங்கள் என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அதற்கு தான் இப்ப வந்து அதற்கு நான் கொடுத்த ஆதாரங்களே போதும் அப்படின்னு அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. அதை அது வந்து அரசியலாக்கப்பட்டதுன்னு பார்க்கிறோம். அதை நம்ம அடுத்ததுல இப்ப பார்ப்போம். முன்னதாக இந்த தமிழ் எழுத்துக்கள் வந்து தமிழ் எழுத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா கொடுமணலில் ஏராளமாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அப்போ கீழடியில் கிடைத்தது மட்டும்தான் அதை இப்ப முதல் முதல் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு தான் சொல்ல வரேன். அதே போல புரந்தர்லையும் கிடைச்சிருக்கு. அதே போல கீழடியில் கிடைக்கப்பட்ட இந்த மட்பாண்டங்கள் இருக்கு இல்லைங்களா, இதை விட நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான அளவு வந்து கொடுமணல்ல கிடைச்சிருக்கு. அதை நீங்க பாருங்க. கொடுமணல் அகழாய்வில் பெருங்கற்கால சின்னங்களிலும் ஊர் இருக்கை பகுதிகளிலும் மட்கலன்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பெருங்கற்கால சின்னங்களில் கிடைத்தவை முழுமையாக உடையாமல் உள்ளன. ஆனால் ஊர் இருக்கையில் கிடைத்தவை உடைந்த நிலையில் உள்ளன. ஊர் இருக்கை பகுதியில் கிடைத்த மட்கலங்கள் நேர்த்தியான மண்ணை கொண்டு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் பெருங்கற்கால சின்னங்களில் கிடைத்தவை நேர்த்தியான மண்ணால் செய்யப்படவில்லை அப்படிலாம் சொல்லிட்டு என்னென்னலாம் இருக்குன்னு சொல்றாங்க பாருங்க. கருப்பு சிவப்பு மட்கலங்கள் இது கீழடியிலும் கிடைச்சது. வெள்ளை வண்ணம் தீட்டப்பட்டு அதன் மேல் செங்காவி பூசப்பட்டவை கீழடியில இருக்கு. சிவப்பு வண்ணம் பூசப்பட்டு மெருகேற்றப்பட்டவை இதுவும் கீழடியில இருக்கு. சிவப்பு நிறம் கொண்டவை, கருப்பு வண்ணம் பூசப்பட்டு மெருகேற்றப்பட்டவை, பிளாக் பாலிஷ்டு வேர் என்று சொல்லக்கூடியது. ஆக இந்த கீழடியில் கிடைக்கப்பெற்ற இந்த மட்கலன்கள் போன்ற அதே மட்கலன்கள் சென்னிமலை அருகே உள்ள கொடுமணலிலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலேயே அகழாய்வு செய்யப்பட்ட போது அந்த காலகட்டத்தில் தொடங்கி அக பதினைந்து கட்டங்கள் அகழாய்வு செய்யப்பட்டு அது நிறைவு பெற்ற நிலையில் அங்கேயே இந்த பொருட்கள் எல்லாம் கிடைத்திருக்கின்றன. அங்கேயே தமிழ் எழுத்துக்கள் கொண்ட மட்பான ஓடுகள் கிடைத்திருக்கின்றன. இன்னும் கூட ஒரு படி நம்ம மேல போனோம் அப்படின்னா இதே கொடுமணல்ல வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு பொருட்கள் அதிக அளவில் அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பதினேழு அம்பு முனைகள், நான்கு கத்திகள், இரண்டு வில் போன்ற கருவிகள், குத்து ஈட்டி. இந்த இரும்பு கருவிகள் ஈமச்சின்னத்தில் இரண்டு இடங்களில் படையல் பொருட்களாகவும் வைக்கப்பட்டுள்ளன. சில இரும்பு பொருட்கள் கற்குவியலின் கீழ்ப்பகுதியிலும் இரண்டாவது படையல் பொருட்கள் கற்குழியின் மேல் பகுதியிலும் வைக்கப்பட்டிருந்தன. இது தவிர கொடுமணல் இதெல்லாம் செம்பினால் ஆன வடிகட்டி ஒன்றும் செம்பினால் ஆன வடிகட்டி ஒன்றும் உடைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. இந்த வடிகட்டியின் விட்டம் பதினேழு சென்டிமீட்டர். இதன் மையப்பகுதியில் சிறிய குழிகள் இடப்பட்டுள்ளன. இந்த செப்பு வடிகட்டியின் அருகில் இரும்பினால் ஆன பனிரெண்டு அம்பு முனைகள் இருந்தன. அப்போ நீங்கள் கீழடியில் கிடைக்கப்பெற்ற பொருட்கள் எல்லாமே இருக்கு, கூடுதலா இரும்பு பொருட்கள் அதிகமாக கொடுமணல்ல கிடைச்சிருக்கு. சிவகளையில் எடுக்கப்பட்ட அந்த ஒரு இரும்பு வாழை தான் வந்து இவர்கள் கரிம சோதனைக்கு அனுப்புறாங்க, கார்பன் டேட்டிங் அனுப்புறாங்க. அதுல தான் ஐயாயிரம் ஆண்டுகள் முற்பட்டது என்று ராஜன் ஐயா அவர்கள் நிறுவியிருக்கிறாங்க. அது புத்தகமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட வெளியிட்டார். ஆனா இதே நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவகளைக்கு முந்தைய கொடுமணலில் இத்தனை இரும்பு பொருட்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அவையெல்லாம் எங்கே? அவை ஏன் முறையாக கார்பன் டேட்டிங் என்று சொல்லக்கூடிய கரிம சோதனைகள் செய்யப்படவில்லை? ஒருவேளை அவ்வாறு செய்யப்பட்டிருந்தால் ஏன் வெளிப்படுத்தப்படவில்லை அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? அப்போ கீழடியில் கிடைக்கப்பெற்ற எல்லா எல்லா பொருட்களும் அதற்கு கூடுதலாக இரும்பு பொருட்களும் ஆயுதங்களும் கொடுமணலில் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முந்தைய கீழடிக்கு முன்னாலேயே செய்யப்பட்ட ஆய்வில், குறிப்பாக அமர்நாத் ராமகிருஷ்ணன் செய்த அந்த இரண்டாயிரத்தி பதினான்கு பதினாறாம் ஆண்டு ஆய்வுக்கு முன்னாலேயே கொடுமணலிலும் புறந்தலிலும் வந்து இவ்வளவு பொருட்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதுல கொடுமை என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, கொடுமணலில் எடுக்கப்பட்ட இந்த பொருட்கள் எல்லாம் பூமிக்கு மேலே கிடைக்கப்பெற்ற பொருட்கள் எல்லாம் ஈரோடு கலைமகள் கல்வி நிலையத்தில் அருங்காட்சியகமாக வைக்கப்பட்டுள்ளது தனியார் நிறுவனத்தில். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு கீழே கிடைத்த பொருட்கள் எல்லாம் தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் கொஞ்சமும், அதற்கு பிறகு புதுச்சேரியில் வந்து அருங்காட்சியகத்தில் இருக்கிறது. இன்று கீழடியில் கிடைக்கப்பெற்ற பொருட்களுக்கு மட்டும் நீங்கள் அந்த சைட் மியூசியம் என்று சொல்லக்கூடிய அங்கேயே அருங்காட்சியகம் அமைத்து இத்தனை விளம்பரங்கள் கொடுத்து சு வெங்கடேசன், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் போன்றவர்கள், இவர்கள் பெரும் கூட்டமாக கீழடிக்கு மட்டுமே இத்தனை விளம்பரங்கள் கொடுத்து இத்தனை ஊடக பத்திரிகை வெளிச்சம் கொடுத்து அதை அரசியலாக்கி அதை வந்து திராவிட பண்பாடு என்பதை போலவும் அதை தடுப்பதற்காக மறைப்பதற்காக ஆரிய பண்பாடு பண்பாட்டை கொண்ட பாரதிய ஜனதா கட்சி அதை முடக்கி வைப்பதை போன்றவும் இந்த திராவிட அரசியல், திராவிட ஆரிய என்ற இவர்களுக்கான அரசியல், இந்த திராவிட ஆரியம் இரண்டுமே தமிழர்களுக்கானது அல்ல.
இரண்டுமே தமிழர்களுக்கு தொடர்பு இல்லாதது. தமிழர்கள் உட்கார்ந்து பேன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். இவ ஒருத்தர் இது திராவிடன்றாரு, இன்னொருத்தர் வந்து ஆரியம்ன்றார். பொருள் யாருது? தமிழர்களுடைய பொருள். இதை தான் நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து நம்ம சுட்டி காட்டுறோம். எங்க பொருட்களை வச்சுட்டு நீங்க என்னப்பா ஏலம் போட்டுட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கிறோம் நம்ம. எங்க பண்பாட்டை நீங்கள் ஆரியமும் திராவிடம் எதற்காக ஏலம் போடுகிறீர்கள், நீங்கள் கூறு போட்டு விற்கிறீர்கள் அப்படின்னு கேள்வி கேட்கிறோம். அப்போ நீங்கள் கீழடிக்கு மட்டுமே இவ்வளவு முக்கியத்துவம் தந்தால் இந்த கீழடியை வைத்து தான் சு வெங்கடேசன் என்பவர் வந்து அவர் அதிகமாக வந்து பிரபலமாகி விளம்பரமாகி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரே ஆயிருக்கார் இல்லைங்களா? இப்ப இந்த கீழடியை வைத்து ஒரு புத்தகம் எழுதிய பாலகிருஷ்ணன் என்கிற ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி தமிழ்நாடு அரசினுடைய உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்துடைய தலைவராயிருக்கார். இன்று அமர்நாத் ராமகிருஷ்ணன் மொத்தம் பனிரெண்டு கட்டங்கள் நடந்திருக்குங்க கீழடியில. முதல் இரண்டு கட்டங்கள் தான் இந்திய தொல்லியல் துறை சார்பில் அமர்நாத் ராமகிருஷ்ணனும், மீதி பத்து ஆய்வு பத்து கட்ட ஆய்வுகள் எல்லாம் தமிழ்நாடு தொல்லியல் துறை பண்ணியிருக்கு. ஆனா முதல் இரண்டு கட்டங்கள் செய்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் இந்த உலகத்திலேயே அவர் மட்டும்தான் நீங்க வந்து மிகச்சிறந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அகழ்வாய்வு செய்த சாதனையாளர் போலவும், கிட்டத்தட்ட வந்து ஈவே ராமசாமிக்கு வந்து எந்த அளவுக்கு இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பத்தை, பொய்யான பிம்பத்தை கட்டமைத்தார்களோ, ஒரு ஹீரோயிசம் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று பண்ணிட்டா உடனே வந்து ஒரு ஹீரோவாக மாற்றுவதுன்னு இருக்கு இல்லைங்களா, அது போல செய்கிறார்கள். அவ்வாறு செய்ய வேண்டாம்னு சொல்றோம். நீங்கள் அவ்வாறு ஒருவரை செய்யும் பொழுது இந்த கீழடி ஆய்வுக்கு முன்னாலேயே நீங்கள் கொடுமணலிலும் பொருந்தலிலும் ஆய்வு செய்த அந்த ராஜன் போன்ற ஒரு மிக மெத்த அனுபவம் வாய்ந்த அந்த அகழ்வாய்வு அறிஞர்கள் எல்லாம் அவரை போன்ற இன்னும் ஏராளமாக பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய அகழ்வாய்வு ஆய்வாளர்களை எல்லாம் அறிஞர்கள் எல்லாம் நீங்கள் மட்டம் தட்டுகிறீர்கள் என்று தானே பொருள். ஒருவரை மட்டும் நீங்க ஏன் வந்து எல்லாத்தையும் கதாநாயகனாக்குங்க? நான் என்ன சொல்றேன், யாரெல்லாம் ஆய்வுகள் செய்தார்களோ அவர் அனைவரையும் சம தளத்துல நீங்க வந்து பத்திரிகை ஊடக வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க, மக்கள்கிட்ட கொண்டு வாங்கன்னு சொல்றோம். எல்லாவற்றையும் விட அந்த ஆய்வு செய்து செய்தவரை முன்னிலைப்படுத்துவதை விட அந்த ஆய்வினுடைய முடிவுகளை மக்களிடம் முன்னிலைப்படுத்துங்க. அந்த ஆய்வுகளில் கிடைக்கப்பெற்ற சரியான தரவுகளை பாரபட்சமின்றி ஒரு நீங்க வந்து ஒரு அன்பயஸ்டாக இருந்து கொண்டு நீங்கள் வந்து அதை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க, ஏன் இவ்வாறு செய்யவில்லை. இன்று கீழடியில் கிடைக்கப்பெற்ற அதே மாதிரியான பொருட்கள், அதை விட கூடுதலான பொருட்கள் கொடுமணலில் அதற்கு ஏற்கனவே பல பத்து ஆண்டுகளுக்கு முன்னதாக கிடைத்திருக்கிறது. அதை ஏன் நீங்கள் வந்து அதை விளம்பரப்படுத்தவில்லை? அதை ஏன் மக்களிடம் கொண்டு செல்லவில்லை? அதை ஏன் நீங்கள் கார்பன் டேட்டிங் முறையில் அந்த இரும்பு சோதனை செய்யவில்லை என்கிற கேள்விகள்லாம் இருக்கு இல்லைங்களா? இதற்கு யார் பதில் தருவது? இந்த கேள்விகளே கேட்பதற்கு தமிழ்நாட்டில் ஆள் இல்லை என்பதால் தான் இன்று இந்த சு வெங்கடேசன் போன்றவர்கள் எல்லாம் இந்த அகழ்வாய்வு தரவுகளை வைத்துக் கொண்டு தங்களுடைய அரசியல் லாபத்தை தேடிக்கொள்கிறார்கள். எனவேதான் சொல்றோம், நீங்கள் அகழ்வாய்வில் அகழ்வாய்வை அரசியலாக்காதீர்கள் அப்படின்னு சொல்றோம் நாங்க. அகழ்வாய்வை நீங்கள் எதற்காக அரசியலாக்குகிறீர்கள்? அதே போல மெய்யியலும், தமிழர் மெய்யியலையும் அரசியலாக்குவது, தமிழருடைய வழிபாட்டையும் அரசியலாக்குவது, தமிழருடைய தமிழ் மொழியை மொழியை பண்பாட்டை இதையெல்லாம் அரசியலாக்குவது, இந்த அரசியல் ஒரு நெருப்பில் வந்து குளிர் காய்ந்து கொண்டு தங்களுடைய பதவி, பணம், புகழ் இவற்றுக்கு வந்து அதற்கான வழி தேடிக் கொள்வது என்பதுதான் இங்கே கண்டிக்கத்தக்கதாக இருக்கிறது. அப்ப அந்த வகையில் வந்து பார்க்கும் பொழுது குறிப்பாக வந்து கொடுமணல், புரந்தல் ஆகிய இடங்களில் எடுக்கப்பட்ட பொருட்களை வந்து இன்னும் கொடுமணலுக்கு அருங்காட்சியகமே இல்லை, அதுதான் கொடுமை, இதுக்கு முற்பட்டது. சரி, இப்போ கொடுமணலுக்கும் இந்த கீழடிக்கும் உள்ள வேறுபாடு என்ன நம்ம தொடக்கத்திலே சொன்னோம். நம்ம கீழடியில ஒரு கட்டும கட்டடம் இருந்ததுக்கான கட்டுமானம் கிடைச்சிருக்கு, சரிங்களா? கொடுமணல்ல அது இன்னும் தோண்டவில்லை. இப்போ கீழடியில நூற்றி பத்து ஏக்கர்ல ஒரு இடத்துல ஒரு கட்டடம் இருந்து கிடைக்க பெற்று விட்டால் உடனே நீங்க வந்து அதுதான் தமிழ்நாட்டிலேயே ஒற்றை கட்டிடம் என்று முடிவுக்கு வரக்கூடாது. அவ்வாறு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ன பண்ணிட்டாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த தரவுகள் எல்லாம் வந்து பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் கொடுக்கிறார். உடனே பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் மொத்தம் நூத்தி பத்து ஏக்கர் தமிழ்நாட்டில் பலாயிரக்கணக்கான ஏக்கர் கிலோமீட்டர் வந்து தமிழ்நாடு இல்லைங்களா? இதுல கீழடிங்கிற இடத்துல வந்து ஒரு அஞ்சு ஏக்கர்ல ஒரு இடத்துல சின்னதா வந்து ஒரு ஒரு கட்டுமானத்தை பார்த்த உடனே உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, சிந்து வெளியிலிருந்து வைகை வரையிலும் அப்படின்ட்டு ஒரு புத்தகம் போட்டு ஆய்வு பண்றார். சிந்து வெளி நாகரிகத்தை நீங்க இதனோடு எதற்கு வந்து ஒப்பிடுறீங்க? தமிழர்களாகிய எங்களுக்கு எங்கள் காலடியில் ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது, மிகப்பெரிய தொன்மம் இருக்கிறது. இதைத்தானே நீங்க வெளியில கொண்டு வரணும். சிந்துவெளி நாகரிகத்தை இங்கே ஒப்பிட வேண்டிய தேவை ஏன் ஏற்படுகிறது? இதெல்லாம் தான் நம்ம கேள்வியில் கேட்கிறோம். ஆக முதலில் வந்து இந்த கீழடி என்கிற இந்த முதல் இரண்டு கட்ட அகழாய்வில் கிடைக்கப்பட்ட பொருட்களை எல்லாம் நீங்கள் உடனடியாக பத்திரிகை கொடுத்து பல்வேறு யூடியூப்களில் அமர்ந்து பேசிக்கொண்டு இது திராவிட நாகரிகம் என்பதை போல சித்தரிக்க தொடங்கிய போது தொடக்கத்திலிருந்தே நாங்கள் இதை கண்டித்தோம். அதற்கு பிறகு அங்கே வந்து நெசவு மட்டும்தான் செய்ய பயன்படுத்தப்பட்ட இடமாக சித்தரிக்க அவர்கள் முயன்ற போதும் அதற்கும் நாங்கள் கடுமையாக கண்டித்தோம். நாம்னா பத்திரிகை ஊடகங்களாக நாம் மட்டுமல்ல, எம்மை போன்ற தமிழர் தொன்மம் அதே போல வரலாறு ஆகியவற்றெல்லாம் ஈடுபாடு கொண்ட பல நூற்றுக்கணக்கான ஆய்வறிஞர்கள், ஆர்வலர்கள், வரலாற்று ஆர்வலர்கள், தொல்லியல் ஆர்வலர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவர்களெல்லாம் பத்திரிகை ஊடக வெளிச்சம் கிடைக்கவில்லை அல்லது பத்திரிகை ஊடகங்களுக்கு வராம இருக்காங்க, மறைந்திருக்கிறார்கள். அவர்களை போன்ற எல்லாருடைய எண்ணம் தான், எல்லாருடைய கேள்விகளும் தான் நாம் இப்போ டிஎன்டிவி தமிழ் ஊடகம் வாயிலாக இந்த உலக மக்களிடையே நாம் எடுத்துச் செல்கிறோம். இப்படி வந்து எதற்காக நீங்கள் அவசர அவசரமா நீங்க உடனே பத்திரிகைகளை கொடுத்தீங்க, அதை வந்து விளம்பரமாக்குனீங்க? இதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன் முதல்ல வந்து கீழடிக்கு இந்த பணிக்கு அமர்த்தப்படுறாரு. இரண்டு ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவர் மட்டும் இல்லைங்க, அமர்நாத் ராமகிருஷ்ணனோடு சேர்த்து மொத்தம் இருபத்தி ஐந்து பேர் வந்து இடமாறுதல் செய்யப்பட்டாங்க, டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டாங்க. ஆனா இன்று வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கத்திலிருந்து சொல்லிக்கிறது அமர்நாத் ராமகிருஷ்ணனை அனுப்பிவிட்டார்கள், அவரை வந்து கீழடியில் இரண்டு கட்டத்திற்கு மேல் அவரை அனுமதிக்காமல் அவரை மட்டும் மாற்றி விட்டார்கள், அவரை மட்டும் மாற்றி விட்டார்கள் அப்படிங்கிற கிடையவே கிடையாது. அமர்நாத் ராமகிருஷ்ணன் ரெண்டாயிரத்தி பதினாலு அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு இந்த இடமாறுதல் செய்யும் பொழுது மொத்தமாக இருபத்தி ஐந்து அகழ்வாய்வு அதிகாரிகள் இந்தியா முழுவதும் தூக்கி அடிக்கப்பட்டாங்க. என்னவோ அமர்நாத் ராமகிருஷ்ணன் மட்டும்தான் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டார், இந்த கீழடிக்காக செய்யப்பட்டார் என்பது அல்ல, அது பொய்யான தகவல். இப்படி எல்லாவற்றிலுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆரிய திராவிடம் என்கிறதாக அந்த முட்டு மோதலையே கொண்டு வந்துட்டு பொலிட்டிசைஸ் பண்ணிக்கொண்டே அதில் வந்து அந்த அரசியல் நெருப்பில் வந்து குளிர்காய்ந்து கொண்டே இவர்கள் அரசியல் லாபம் தேடிக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கடுமையா சொன்னோம். சரி, முதல் இரண்டு காலகட்ட கட்டங்கள்ல மட்டும் ஐந்து ஏக்கர்ல தான் தோன்றினார் யாரு? அமர்நாத் ராமகிருஷ்ணன். அதோட முடிஞ்சிருச்சு. ஒரு அறிக்கை ஆறு வருஷம் கழிச்சு தான் கொடுத்தார். அந்த ஆறு வருஷம் இவர் இவர் கொடுத்ததை மறைத்து விட்டு இந்திய தொல்லியல் துறை ரெண்டு ஆண்டுகள் வந்து தாமதமாகிவிட்டதுன்னு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அது ஒரு அரசியல் வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம், இந்திய அரசும் இந்த திராவிட சிந்தனாவாதிகளும் இருவருமே தமிழருக்கு வந்து அவர்கள் வந்து தமிழுடைய ஒன்றாக களவாட பார்ப்பார்கள், இல்லாட்டி அழிக்க பார்ப்பார்கள். இதுதான் காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. எனவே நம்ம ரெண்டு பேர்த்துக்கு யார் ஒரு பக்கம் நின்று நம்ம பேச கிடையாது. அது ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி எல்லாம் சொல்லி விளம்பரப்படுத்தி அவர் டிரான்ஸ்ஃபர் ரெண்டாயிரத்தி பதினேழு டிரான்ஸ்ஃபர் ஆன உடனே உடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்பதான் நீங்க வந்து சு வெங்கடேசனுடைய அரசியல் மிக வேகமாக உள்ளே வருகிறது, பாலகிருஷ்ணன் போன்றவருடைய அரசியல் மிக வேகமாக உள்ளே வருகிறது. மீண்டும் அவரைத்தான் நாங்கள் வந்து இங்கே கொண்டு வரணும், அவர்தான் ஆய்வு செய்ய வேண்டும், அவர்தான் இங்கே வந்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று ஒரு ஒரு போர்க்குரலை எழுப்புகிறார்கள் சு வெங்கடேசன் உள்ளிட்ட இந்த திராவிட ஆதரவாளர்கள். மார்க்சியம் என்று சொல்லிக் கொண்டாலும் அவர் திராவிடம் தான் அவருக்கு பேசுறாரே தவிர சு வெங்கடேசன் மார்க்சியம் பேசி பார்த்ததே கிடையாது. சரிங்களா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த இடத்துல தான் நீங்க வந்து அரசியல் அழுத்தம் வந்து கொடுக்கப்படுகிறது. அந்த இரண்டாவது இரண்டு கட்டங்களை முடிந்து அவர் வேறு இடத்திற்கு மாற்றப்பட்ட போது மீண்டும் அவரே தான் வந்து ஆய்வு செய்யணும் என்பதாக இவர்கள் அடம்பிடித்ததனால்தான் நம்ம இன்னும் கூர்ந்து கவனிக்கும் பொழுது ஏன் அவர் மட்டும் வந்து செய்யணும் அப்படிங்கிற கேள்வி நம்ம வருது. ஆனால் அவருக்கு பிறகு ஸ்ரீராமன் ஒருத்தர் கொண்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்திய தொல்லியல் துறை செய்த ஒரு பிழை அது. ஸ்ரீராமன் ஒருத்தர் அனுப்புறாங்க. ஸ்ரீராமன் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா நாகசாமின்னு ஒன்று தொல்லியல் துறையில ஒரு நாகப்பாம்பு என்றுதான் அவரை வந்து தொல்லியல் துறையிலேயே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒருவருடைய அப்படியே அவருடைய சீடராக இருக்கக்கூடியது ஸ்ரீராமன். இவர் என்ன பண்றாருன்னா, இந்த நாகசாமி என்ன பண்ணுவாருன்னா, அவர் முழுக்க முழுக்க ஒரு பிராமணிய சிந்தனை கொண்டவர். அதனால தமிழருடைய நாகரிகம் வெளியிலே வந்துவிடக்கூடாது என்று கொடுமணலை முதன் முதலாக நீங்கள் வந்து இந்த ஆய்வுகள்லாம் மேற்கொள்ளப்படுவதற்கு முன்பாக அவர்கள் குழி தோண்டி ஆய்வு செய்த போது அந்த குழிகளை எல்லாம் மூடிவிடுங்கள் என்று சொன்னவர் தான் நாகசாமி. அதையே தான் இந்த ஸ்ரீராமன் என்கிற இந்த இவரும் இவரும் வந்து பிராமணிய சிந்தனை கொண்டவர், அந்த முழுக்க முழுக்க வடவேத ஆரிய சிந்தனை கொண்டவர், தமிழர்களுக்கு நாகரிகமே இல்லை என்று சொல்வதாக சொல்வ சொல்வது சொல்வதாகவும், அப்படி ஒரு வேளை இருந்தால் அது அது வந்து முழுக்க முழுக்க பிராமணர்கள் கற்றுக் கொடுத்தது என்பதை போலவும் பதிவு செய்ய விரும்பக்கூடிய ஒருவர். இவர் வந்து அங்க போய் ஒரு இடத்த தோண்டி பார்க்கிற இல்லைன்னு சொன்னா இல்லைங்க ஒண்ணுமே இல்லைன்னு கை தொடச்சிட்டு போயிடுறாரு அவர். அதற்கு பிறகுதான் நீங்க தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை அதை எடுத்து பத்து கட்டங்களாக இவர்கள் தோண்டி எடுத்து தற்பொழுது ஒரு முழுமையான அந்த இதுவரை தோண்டப்பட்ட இடங்களிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு முழுமையான அருங்காட்சியகத்தை அமைச்சிருக்காங்க. நூற்றி பத்து ஏக்கர் இருக்கு. ஆக தமிழ்நாடு அரசு தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையிலான இந்த தொல்லியல் அகழ்வாய்வுகள் பத்து கட்டங்களாக நடந்த காரணத்தினால்தான் இன்று அங்கே அருங்காட்சியகம் தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து பாத்தீங்கன்னா திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முதல் இரண்டு கட்டங்களில் அது ஆய்வு செய்து அது ஒரு மிக முக்கியமான இடத்தில் தோண்டி எடுத்த அந்த பெருமை அமர்நாத் ராமகிருஷ்ண ஐயாவுக்கு இருக்கு. ஆனால் அதை வந்து பாத்தீங்கன்னா அவர் அரசியல் பரப்புரைக்காகவும் விளம்பரத்துக்காகவும் அதற்காகவும் இந்த ஆய்வினுடைய எடுக்கப்பட்ட பொருட்கள், எடுக்கப்பட்ட படங்கள் ஆகியவற்றெல்லாம் கொடுத்து ஒரு புத்தகம் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் வைத்து எழுதி இவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகம் போடுறாங்க இல்லைங்களா, இந்த புத்தகம் போடுறதுல மிக முக்கியமா இருக்குங்க. ஒரு ஆய்வாளர் புத்தகம் போடலாமா அப்படின்னா அமர்நாத் ராமகிருஷ்ணனே புத்தகம் போடலாம். எப்ப புத்தகம் போடலாம்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஆய்வு செய்து இந்த ஆய்வறிக்கையை ஏஎஸ்சி என்று சொல்லக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா தொல்லியல் துறையினுடைய தலைமையகத்திற்கு அதை அளித்துவிட்டு அவர்கள் அதை வந்து பப்ளிஷ் என்று சொல்வார்கள். வெளியிட்டதற்கு பிறகு இவர் புத்தகம் எழுதலாம். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் வந்து ஆறு வருஷம் கழிச்சு தான் ஆய்வறிக்கையை கொடுக்கிறாரு. ஆனால் ஆய்வுகள் நடந்து கொண்டிருந்த ஓரா ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டுக்குள்ளேயே அந்த தரவுகளை எல்லாம் வைத்து பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் ஆல் ஒரு புத்தகம் போடப்பட்டு விட்டது. அதாவது அமர்நாத் ராமகிருஷ்ணன் தான் தரவுகள் கொடுக்கிறார், பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் விட்டு வச்சு புத்தகம் போடுறாங்க. இப்போ இந்திய தொல்லியல் துறை இந்த ஆய்வுகளை வந்து வெளியிடலன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஏற்கனவே இருக்கிற பல ஆய்வறிகளை அவங்க முடக்கி போட்டுருக்க மாதிரி முடக்கி போட்டாங்கன்னா இன்னைக்கு கீழடி குறித்த இருக்கக்கூடிய ஒரே ஆவணம் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் எழுதின நூல் தான். அப்போ நம்ம என்ன சொல்றோம், ஆய்வறிக்கை ஆறு ஆண்டுகள் கழித்து நீங்க சமர்ப்பிச்சிட்டீங்கல்ல, அது பப்ளிஷ் ஆகல, சரி சமர்ப்பிச்சாச்சுப்பா, இதுக்கப்புறம் நான் புத்தகம் எழுதுறேன்னு கூட அமர்நாத் ராமகிருஷ்ணன் புத்தகம் எழுதலாம், நம்ம அது மறுப்பு கிடையாது. ஆனால் இப்ப புத்தகங்கள் எழுதி அதை வந்து அதுவும் வந்து எளிய முறை புத்தகமா இருக்கா? எல்லோ இப்ப நீங்க அது தமிழ்நாட்டினுடைய தமிழருடைய பெருமைகள் தொன்மங்கள் தமிழர்களுக்கு தாங்க போய் சேரணும். நீங்க பிரிட்டிஷ்காரனுக்கு ஐரோப்பியாக்காரனுக்கு போ ஐரோப்பாக்காரனுக்கு நீங்க எழுதுற மாதிரி ஆங்கிலத்தில் நான்காயிரம் ரூபாய்க்கு விலைக்கு புத்தகம் போட்டா என்ன பலன்? அது ஏன் பொலிட்டிசைஸ் பண்றீங்க? அதை ஏன் விளம்பரமாக்குறீங்க? அதை ஏன் கமர்ஷியல் ஆக்குறீங்க? இது எல்லாம் விட மிக பெருமை வாய்ந்த இடம் இருக்கு. இப்ப கொடுமணல்ல இப்ப எடுக்கப்பட்டது இண்டஸ்ட்ரியல் சைட். இப்ப பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் சைட் இருக்குன்னா அந்த இண்டஸ்ட்ரியல் சைட்டுக்குள்ள யாரும் குடியிருக்க போறதில்லை. இப்ப எப்படி சிப்காட்ல வந்து யாராவது சிப்காட்ல யாராவது குடியிருக்காங்களா அங்க வேலை செய்யறவங்க? கிடையாது. அது வந்து ஒரு தனி இண்டஸ்ட்ரியல் சைட். அங்கிருந்து பல பத்து கிலோமீட்டர் இல்ல ஐந்து கிலோமீட்டர் தள்ளி தான் குடியிருப்பு பகுதியில் இருக்கும். இப்ப கீழடியில் தோண்டிய போது கிடைக்கப்பெற்ற இந்த கட்டுமானம் போன்ற கட்டடங்கள் நீங்கள் கொடுமணலிலும் அங்கிருந்து ஐந்து கிலோமீட்டர் தள்ளி ஏதாவது ஒரு இடத்தில் சுற்று வட்டாரத்தில் தோண்டி பார்த்தால் அதை விட நாகரிகமான கட்டடங்கள் கிடைக்கும். ஏன்னா முன் கிமு முன்னூறுல நீங்கள் வந்து ஸ்டீல் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க, இரும்பு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதே போல ஒரு ஒரு புலியின் புலியினுடைய சிறு ஒரு உருவம் தயாரிக்கப்பட்டது, அது கண்களில் வந்து ரூபி என்கிற கற்கள் பதிக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு தொழில்நுட்பத்தில் மிகச்சிறந்து விளங்க விளங்கிய கொடுமணலை சேர்ந்த அந்த தமிழர்கள் அவர்கள் வாழ்விடம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? குடிசை போட்டா வாழ்ந்திருப்பாங்க. அவர்கள் எவ்வளவு அழகான கட்டுமானங்களோடு வாழ்ந்திருப்பார்கள். அது இண்டஸ்ட்ரியல் சைட்லிருந்து ஆற்றங்கரையிலிருந்து கண்டிப்பாக ஒரு ஐந்து கிலோமீட்டர் தள்ளி தானே இருக்கும். அப்ப அங்க அங்க தோண்டுனா கீழடியோட மிகப்பெரிய கட்டுமானங்கள் கீழே கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது, புறந்தலில் வாய்ப்பு இருக்கிறது, தமிழ்நாட்டின் எல்லா பகுதியிலும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே கீழடியில் இந்த சின்ன கட்டடம் கிடைத்துவிட்டது என்று இது மட்டும்தான் இறுதி, இது மட்டும்தான் சிந்துவெளி நாகரிகத்தினுடைய தொடர்ச்சி என்றெல்லாம் எழுதுவது அபத்தம் மட்டுமல்ல, தமிழர் வரலாற்றை வேண்டுமென்றே மடைமாற்றி குழப்பி சிந்துவெளி நாகரிகத்தோடு தமிழர் நாகரிகத்தை முடிச்சு போட்டு சிண்டு முடியும் வேலைதானே தவிர இது உண்மையான தமிழர் நாகரிகத்தை வெளிக்கொண்டு வருவது அல்ல.
சிந்துவெளி நாகரிகம் இருக்கட்டுங்க, அப்புறம் பார்த்துக்கலாங்க. முதல்ல தமிழர் நாகரிகத்தை வெளியில கொண்டு வாங்க. முழுமையான தமிழ்நாட்டில் உள்ள எல்லா விதமான அகழ்வாய்வு இடங்களும் தோண்டப்பட்டு தமிழனுடைய நாகரிகம் என்ன என்பது முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ள கனெக்ட் பண்ணணுங்க. கொடுமணலும் கீழடியும் வந்து பார்த்தீங்கன்னா மீறி மீறி போனா ஒரு நூறு கிலோமீட்டர் நூற்றம்பது கிலோமீட்டர் வரும். இதற்குள் எந்த இணைப்பையும் ஏற்படுத்தாத பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ்னுடைய ஆய்வு புத்தகம் கீழடியிலிருந்து நேரா சிந்துவெளி நாகரிகம் பாகிஸ்தானுக்கு போகுது. இது இது என்ன இது ஒரு வேடிக்கை? இது ஏன் அப்படி ஏன் பண்ணணும்? ஏன் அவ்வளவு ஒரு மிக குறுகிய குறைந்த எண்ணிக்கையிலான ஆய்வுகளை செய்துவிட்டு இவ்வளவு பெரிய நீங்கள் ஒரு வரலாற்றை க பிம்பமாக கட்டமைக்கிறீர்கள்? அது பொய்யான வரலாறு, பொய்யான ஒரு ஆய்வு என்பதுதான் நம்ம வந்து தொடர்ந்து பல்வேறு விதமான முறைகளில் சுட்டி காட்டிட்டு இருக்கிறோம். எனவே இந்த கீழடி என்பது மிக தமிழர்களுடைய ஆதாரம், சான்று, வாழ்வு, தமிழர்களுடைய சொத்து. எனவே இதை வந்து நீங்கள் ஆரியம் என்கிற பெயரிலும் திராவிடம் என்கிற பெயரிலும் இவர்கள் இருவரும் பந்தாடி கொண்டு இவர்கள் இருவரும் ஏலம் போட்டு கூறு போட்டு விற்று கொண்டிருப்பதை தமிழர்கள் இனியும் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.